Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான GK question. Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின், மோனை தொடை டேஸ் வகைப்படும். ஆப்ஷன் ஏ 6, ஆப்ஷன் பி 8, option C 5, option D 3. மோனை தொடை டேஸ் வகைப்படும். விடை 8. புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தகசாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடல்கள் அமைந்துள்ள மோனைச் சொற்களை எழுதுக. ஆப்ஷன் ஏ வாழ்வு வேண்டில், ஆப்ஷன் பி புனிதமுற்று புத்தகசாலை, ஆப்ஷன் சி நாட்டில் யாண்டும், ஆப்ஷன் டி மக்கள் புதுவாழ்வு. விடை புனிதமுற்று புத்தகசாலை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். ஆப்ஷன் ஏ உடன்படு வாக்கியம், ஆப்ஷன் பி எதிர்மறை வாக்கியம், ஆப்ஷன் சி பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம், ஆப்ஷன் டி கலவை வாக்கியம். விடை பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். கட்டளை தொடர் அல்லா ஒன்றை கண்டறிக. ஆப்ஷன் ஏ அண்ணனோடு போ, ஆப்ஷன் பி கூடு கட்டு, ஆப்ஷன் சி தமிழ் படி, ஆப்ஷன் டி அரசு ஆணை பிறப்பித்தது. விடை கூடு கட்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. 5 மாடுகள் மேய்ந்தன. ஆப்ஷன் ஏ எத்தனை மாடுகள் மேய்ந்தன, ஆப்ஷன் பி எவ்வளவு மாடுகள் மேய்ந்தன, ஆப்ஷன் சி மாடுகள் மேய்ந்தனவா, ஆப்ஷன் டி 5 மாடுகள் என்ன செய்கின்றன. விடை எத்தனை மாடுகள் மேய்ந்தன. விடைக்கேற்ப வினாவை தேர்ந்தெடுக. இங்கு நகரப் பேருந்து நிற்கும். ஆப்ஷன் ஏ நகரப் பேருந்து ஏன் நிற்கும், ஆப்ஷன் பி நகரப் பேருந்து எப்போது நிற்கும், ஆப்ஷன் சி இங்கு நகரப் பேருந்து நிற்குமா, ஆப்ஷன் டி இங்கு நகரப் பேருந்து வருமா.
விடை இங்கு நகரப் பேருந்து நிற்குமா? சரியான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். ஆப்ஷன் பி தமிழ்மொழி உலகம் வாழட்டும் உள்ளவரையிலும். ஆப்ஷன் சி தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். ஆப்ஷன் டி உலகம் தமிழ்மொழி உள்ள வரையிலும் வாழட்டும். விடை தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். சரியான தொடரை கண்டறிக. தம்பி படி சங்கத்தமிழ் நூலை என்று கூறினார் கவிஞர். என்று கவிஞர் கூறினார் சங்கத்தமிழ் நூலை படி. நூலை படி கவிஞர் சங்கத்தமிழ் என்று கூறினார். தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். விடை நூலை படி கவிஞர் சங்கத்தமிழ் என்று கூறினார். சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக. மரகதம் மாணிக்கம் முத்து கோமேதகம். கோமேதகம் மரகதம் மாணிக்கம் முத்து. முத்து மாணிக்கம் மரகதம் கோமேதம். மரகதம் முத்து மாணிக்கம் கோமேதம். இதில் சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக. விடை கோமேதகம் மரகதம் மாணிக்கம் முத்து. பெயர்ச்சொல் அகரவரிசையில் எழுதுக. கிளி தேனீ தையல் பழம் மான் ஓணான் ஆசிரியர். ஆசிரியர் ஓணான் கிளி தேன் தையல் பழம் மான். தேனீ தையல் பழம் மான் ஓணான் ஆசிரியர் கிளி. ஆசிரியர் கிளி தேன் தையல் பழம் மான் ஓணான். பெயர்ச்சொல் அகரவரிசையில் எழுதுக. விடை ஆசிரியர் ஓணான் கிளி தேனீ தையல் பழம் மான். தேடு வினைமுற்று சொல். ஆப்ஷன் ஏ தேடிய, ஆப்ஷன் பி தேடினான், ஆப்ஷன் சி தேடி, ஆப்ஷன் டி தேடுதல். தேடு என்பதன் வினைமுற்று சொல் காண்க. விடை தேடினார். பொருத்துக. வெண்பா ஆசிரியர்பா கலிப்பா வஞ்சிப்பா. 1 துள்ளல் ஓசை, 2 தூங்கல் ஓசை, 3 செப்பல் ஓசை, 4 அகவல் ஓசை. விடை ஆப்ஷன் டி 3 4 1 2.